இன்னைக்கு நம்ம ராகி தோசை எப்படி மொறு மொறுன்னு செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ கேழ்வரகு தோசை செய்யறதுக்கு ஒரு முக்கால் டம்ளர், ஒரு நூற்றம்பது கிராம் கேழ்வரகு ஊற வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டம்ளர் பச்சரிசி மாவு அதுக்கு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் டம்ளர், அதே டம்ளரில் எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. கால் டம்ளர் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா தூசி எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவிடுங்க. ஏன்னா கேழ்வரகுல தூசி இருக்கும். அதனால நல்லா ஒரு மூணு நாலு தடவை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா கழுவி ஒரு மூணு நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி இந்த தூசி எல்லாம் இருக்குது பாருங்க, இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இதை வந்து நல்லா நான் நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம மிஷின் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் நிறைய